மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களுக்கும், MP, MLA, mayor, deputy mayor, commissioner, எங்களோட additional director, joint director, DHO, CHO and பொது சுகாதாரத்துறை அனைத்து ஊழியர்கள், வாலண்டியர்ஸ் அண்ட் ஜெனரல் பப்ளிக். இன்னைக்கு அமைச்சர் அவர்கள் ஒரு ரெண்டு முக்கியமான ஆக்டிவிட்டியை திறந்து வச்சிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து நம்ம கமிஷனர் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ஒரு பாலிகிளினிக் சர்வீஸ், நிறைய ஸ்பெஷலிஸ்ட இந்த பகுதியிலிருந்தே தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சர்வீஸ் இன்னைக்கு இங்க ஆரம்பிச்சு வச்சது. இன்னும் ஒரு 25 இடத்துல இந்த சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொன்னு ஒரு 11 கோடி ரூபாய்க்கு மேல ஒரு 25 கட்டிடங்கள் இன்னைக்கு திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இதனோட ஐடியா என்னன்னா, பொதுமக்களுக்கு அவங்க இருக்க பகுதியிலேயே எல்லா விதமான சேவைகளும் பிரைமரி கேர்ல, அதாவது உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி சின்ன ஹாஸ்பிட்டல்லயே கொடுக்கறதா இப்போ. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா சேவைகளும், அதாவது ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க அந்த அந்த 10 மாதத்துல கொடுக்கக்கூடிய எல்லா சேவைகள், அதுக்கப்புறம் டெலிவரி, போஸ்ட் நேட்டல் எல்லாம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுன்றதை இங்க டிஸ்பிளேலையும் பண்ணி வச்சிருக்காங்க.
அது இல்லாம சில குறிப்பிட்ட வியாதிகள், டிபி, லெப்ரசி இருந்தாலும் அதுக்கு உண்டான சேவைகள் இருக்கு. அந்த சில பெனிஃபிஷியருக்கு பெனிஃபிட்ஸும் கொடுப்பாங்க இங்க. இது அடுத்து நமக்கு இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கிறது நான் கம்யூனிகேபிள் டிசீஸ் சொல்லுவோம், அதாவது ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி. இதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகளை வந்து நம்ம ஏற்கனவே நம்மளோட வாலண்டியர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ், விஹெச்என்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும், இதுல யாருக்காவது கண்ட்ரோல் ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்பெஷல் டாக்டர் செக்அப் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்பெஷல் டாக்டர்ஸ் தான் இன்னைக்கு இந்த பிஹெச்சில நமக்கு இங்க துவங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்துல மட்டும் 4 இடத்துல இருக்கு. இன்னைக்கு இங்க இருக்கு. இங்க என்னன்னா இங்க பொது மருத்துவர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் கண் மருத்துவர் வருவாங்க, பிசியோதெரபிஸ்ட் வருவாங்க. முக்கியமா உங்களுக்கு கர்ப்பிணி பெண்களோ இல்ல மற்ற பெண்களுக்கு உண்டான ஓஜின்னு சொல்லுவோம்ல, அந்த டாக்டர் வருவாங்க, குழந்தைங்களுக்கான டாக்டர் வருவாங்க. இவங்க எல்லாமே வந்து சாயந்தர டைம்ல இந்த பிஹெச்சில வருவாங்க. பொதுமக்கள் இந்த சேவையை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி 4 இடத்துல இருக்கு. இப்ப கமிஷனர் சொன்ன மாதிரி இந்த பகுதிகள் மட்டும் இருக்குல்ல, இங்க இருக்க எல்லாருமே ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் வருவாங்க. இவங்களை சேவைகளை பயன்படுத்திக்கலாம். இதுல இருந்து யாராவது ரெஃபர் பண்ணி உங்களுக்கு அடுத்த கட்டமா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும்னாலும் இங்கிருந்தே நம்மளோட டீம் கோஆர்டினேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா சில டெஸ்ட்டுக்கு இங்க பிஹெச்லேயே பண்ணுவாங்க. சில டெஸ்ட்டை நம்ம இங்க இருந்து சாம்பிளை சென்னை வரைக்கும் கூட அனுப்பிச்சு அங்க டெஸ்ட் பண்ணி இங்க ரிசல்ட் கொடுப்பாங்க. அதாவது நீங்க இந்த பிஹெச்சிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் முழுமையா இங்கேயும் கொடுப்போம். அப்படி முடியலன்னா ஸ்பெஷலிஸ்ட வர வச்சு இங்க கொடுப்போம். தேவைன்னா சாம்பிள் அனுப்பிச்சு ரெஃபர் பண்ணி வர வைப்போம். இந்த மாதிரி எல்லா சேவைகளும் இருக்கு. பொதுமக்கள் இதுல பயன்படுத்திக்கிங்க. இது மாதிரி இல்லாம இந்த பில்டிங்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் த்ரூ அவுட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கோம். இன்னைக்கு மட்டும் 11 கோடி அளவுல இப்ப பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி அமைச்சர் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் குறைஞ்சபட்சம் ஒரு 25 கட்டடங்களாவது 10-15 கோடிக்கு அதிகமான செலவுல பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி பண்றதால கட்டமைப்புகள் வளர்ந்துட்டே இருக்கு. நீங்களும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. இதையும் தாண்டி இப்ப மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டத்துக்கு போறோம். வீடை தேடியே வந்து எங்களோட வாலண்டியர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை கொடுப்பாங்க. இதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வேற என்ன தேவைகள் இருந்தாலும் நம்மளோட மருத்துவர்களையும் நம்மளோட டீமையும் அணுகுனீங்கன்னா அந்த சர்வீஸையும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணி தரோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்த அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.